ஓம் நம சிவாய. விருட்ச வழிபாடு என்பது ஆன்மீகத்தில் மிகவும் ஒரு முக்கிய பகுதியாக கருதப்படுகிறது. பல வழிபாடுகள் இருந்தாலும் இந்து மதத்தில் பல வழிபாடுகள் இருக்கிறது. அந்த வழிபாடுகள் எல்லாமே எதை ஆதாரமாக வைத்தது என்றால் ஜாதகத்தை ஆதாரமாக வைத்தது. அந்த ஜாதகம் என்பது பிறப்பு இறப்பை அடிப்படையாக வைத்தது. அந்த பிறப்பு இறப்பை அடிப்படையாக வைத்ததே ஜாதகம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்து சமயத்தை சார்ந்த, அதாவது உலகத்தில் எல்லா உயிர்களுக்கும் தாங்கள் எந்த நேரத்தில் இந்த பூமியை பிறக்கின்றோமோ அந்த நேரத்தில் அந்த உயிரினங்களுடைய வாழ்க்கை, வளர்ச்சி, அடுத்த பிறவியை நோக்கி செல்வது போன்ற காரியங்கள் எல்லாமே ஒரு உயிரினம் இந்த பூமியில் நிலத்தின் மீது எப்பொழுது தொடர்பை ஏற்படுகிறதோ அப்பொழுதே உருவாக்கப்படுகிறது. இப்பொழுது நம்முடைய வாழ்க்கையில் பெரும்பாலும் மற்ற மதத்தை சார்ந்தவர்களை காட்டிலும் இந்து மதத்தை சார்ந்தவர்கள் ஜாதகங்கள் போன்ற விஷயங்களில் மிகவும் ஈடுபாடு கொண்டவர்கள். காரணம், அந்த ஜாதகத்தை பார்க்கும் பொழுது தங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கிறது, நிகழ்காலம் எப்படி முடிந்தது, எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று போன்ற பல காரியங்களில் நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. இந்த ஜாதகம் யாரால் எழுதப்பட்டது, வரையப்பட்டது என்றால், முதன் முதலில் அகத்தியம் பெருமான் முருகப்பெருமானிடத்திலே கேட்கிறார். எத்தனையோ பல கோடிக்கணக்கான உயிர்கள் இந்த உலகத்தில் பிறக்கிறது. அவர்களுக்கெல்லாம் நிகழ்காலம் எதிர்காலம் போன்றவற்றை எப்படி கணிப்பது என்பது போன்ற பல கேள்விகளை முருகப்பெருமானிடத்திலே கேட்டபொழுது, அகத்தியரை தன் முன் அமர வைத்து முருகப்பெருமான் அகத்தியருக்கு கூறிய உபதேசம்தான் இந்த ஜாதகம் என்பது. அப்பொழுது முருகப்பெருமான் அகத்தியரிடத்திலே கூறும் பொழுது, ஒவ்வொரு உயிரினமும் மனிதன் உட்பட எல்லா விலங்கினங்களும் எல்லா உயிரினங்களும் தன்னுடைய தாயின் கர்ப்பத்தில் இருக்கும்போது எந்த மாற்றங்களும் நிறைவேறாது. எப்பொழுது இந்த பூமியில் அந்த உயிரினம் பிறந்து இந்த பூமியின் மீது தொடர்பை ஏற்படுத்துகிறதோ அப்பொழுது 9 கிரகங்கள் கோள்கள் என்று கூறுகிறார்கள். அதிலிருந்து 12 நட்சத்திரங்கள் அதை பிரிக்கிறது. அந்த 12 நட்சத்திரங்களுக்கு கீழ் 27, 12 ராசிகளும் 27 நட்சத்திரங்களுமாக பிரிக்கப்படுகிறது நேரத்தை அடிப்படையாக கொண்டு. அப்படி ஒவ்வொரு அந்த நேரத்தை அடிப்படையாக கொண்டே சூரியனுடைய பார்வை எந்த நட்சத்திரத்தில் எந்த ராசியில் சஞ்சரிக்கிறது, அந்த ராசியில் அந்த நட்சத்திரத்தில் எந்த ஒரு உயிரினம் பூமியின் மீது படுகிறதோ பிறக்கிறதோ அந்த நேரத்தில் இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் அந்த உயிரினத்திற்கு நடக்கும். நிகழ்காலத்தில் இப்படி இருக்கும், எதிர்காலத்தில் இப்படி இருக்கும், அவர்களுடைய பிறப்பு இப்படி இருக்கும், அவர்களுடைய எதிர்காலத்திலே அடுத்த பிறவி இப்படி அமையும் என்பதையெல்லாம் முருகப்பெருமான் அகத்தியரிடத்திலே அருளிய போது அகத்தியர் தான் ஓலைச்சுவடிகளாக வடித்ததுதான் தற்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கின்ற ஜாதகம், ஜோசியம் இதுவெல்லாம். அப்படி நிறைய இருந்தாலும் கைரேகை ஜோசியம் பார்ப்பது, ஜாதகம் பார்ப்பது, ஓலைச்சுவடி பார்ப்பது, இப்படி பல வகையான அந்த நேரத்தை கணிக்கக்கூடிய ஒருவருடைய வாழ்க்கையை கண்டறியக்கூடிய விஷயங்கள் பலவாறு இருக்கிறது. அதில் ஒன்றுதான் விருட்ச வழிபாடு என்பது. இந்த விருட்ச வழிபாடு என்பது எப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் தான் உண்ணும் உணவிலும் உடுத்தும் உடையிலும் பழக்க வழக்கங்களிலும் வேறுபடுகிறானோ, அதே போன்று இறைவன் ஒவ்வொரு கடவுளர்களுக்கும் தங்களுக்கு பிடித்தமான பொருள் எது, பிடித்தமான பூஜை பொருட்கள் எது, பிடித்தமான மலர்கள் எது, பிடித்தமான மரங்கள் எது என்பதெல்லாம் ஒவ்வொரு இறைவனுக்கும் அவர்கள் விரும்பிய விருப்பப்படக்கூடிய பொருட்களாக இருக்கும். அப்படி விருப்பப்படக்கூடிய பொருட்களை ஒவ்வொரு இறைவனுக்கும் 27 நட்சத்திரங்களுக்கும் 27 அதிபதிகள் என்று கூறக்கூடிய இறைவனுடைய திருவுருவங்கள் இருக்கிறது. அப்படிப்பட்ட 27 குணங்களை கொண்ட 27 இறைவன் அதிபதிகளானவன் அவர்களுக்கென்று ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையிலே ஒரு மரத்தை பிடிக்கும். அந்த மரத்திலே இருக்கின்ற பழைகள், பழங்கள், இலைகள், சுவைகள், அந்த காற்று, அந்த மரத்தில் இருக்கக்கூடிய காற்று நுகர்வு போன்ற பல காரணங்களால் ஒவ்வொரு இறைவனுக்கும் ஒவ்வொரு மரத்தை பிடிக்கும். சில இடங்களிலே நாம் பார்க்கும் பொழுது சிவபெருமான் குருந்த மரத்தடியிலே அமர்ந்து காட்சி தந்தார் என்பார்கள், வில்வ மரத்தடியில் அமர்ந்து காட்சி தந்தார்கள். காரணம், அவர்களுக்கு விருப்பமான மரங்கள். அன்னை பராசக்திக்கு பெரும்பாலும் பிடித்த மரமாக விளங்குவது அதாவது வேம்பு என்று கூறுவார்கள். கருப்பர் காவல் தெய்வமான கருப்பணசாமிக்கு பிடித்தது எட்டி மரம் என்பார்கள். இப்படி ஒவ்வொரு இறைவனுக்கும் ஒவ்வொரு மரத்தையும் பிடித்திருக்கும். அதுபோல் 27 நட்சத்திரங்களுக்கும் 27 நட்சத்திரங்களுக்குமான அதிபதிகளுக்கும் 27 வகையான விருட்சங்கள் இருக்கிறது.
அப்படி அந்த விருட்சங்கள் எல்லாம் நமது திருத்தலத்திலே பிரதிஷ்டை செய்யப்பட்டு வளர்த்தப்பட்டு இப்பொழுது விருட்சங்களாக மலர்ந்து காட்சியளிக்கிறது. அந்த விருட்சங்களுக்கு கீழே அந்த யாரெல்லாம் அந்த விருட்சங்களுக்கு அதிபதிகளோ, அது எந்த ராசிக்குரியவர்களோ அந்த அதிபதிகளை புண்ணிய சேத்திரம் என்று வணங்குகின்ற மூன்று கடல்களும் மூன்று ஆறுகளும் சங்கமிக்கின்ற இடமான முக்கூடலிலிருந்து, அலகாபாத் நகரிலிருந்து கங்கை ஆற்றில் எடுத்து பூஜைகள் செய்யப்பட்டு நமது திருத்தலத்திலே வைத்து பிரதிஷ்டை செய்யப்பட்டு அந்த 27 நட்சத்திரங்களும் அந்த நட்சத்திரத்திற்கான அதிபதிகளும் அந்த நட்சத்திரத்திற்கான விருட்சங்களும் வழிபாடுகள் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த விருட்சங்கள் பற்றியும் அந்த விருட்சங்களினுடைய சிறப்பு, அந்த அதிபதிகளின் சிறப்புகளை பற்றியும் மேலும் அடுத்தடுத்த பதிவுகளில் காணலாம். இப்பொழுது இந்த விருட்ச வழிபாடு என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் இன்றியமையாத விஷயமாக இருப்பதால் இந்த விருட்ச வழிபாடு தமிழகத்தில் எங்கும் இல்லாத ஒரு சிறப்பாக நமது திருத்தலத்தில் இருக்கிறது. அப்படி திருத்தலத்தில் இருக்கக்கூடிய அந்த விருட்சங்களை வழிபடுபவர்கள், ஏனால் 27 நட்சத்திரத்திற்கு உண்டான விருட்சங்களும் இங்கு இருப்பதால் அந்த விருட்சங்களின் மீது பட்ட காற்றானது அந்த 27 மூலிகை காற்றும் ஓரிடத்திலே குவியும் இடமாக, அதை சுவாசிக்கும் போது சுவாச கோளாறு உள்ளவர்கள் தன்னுடைய உடலில் உள்ள நோய் நொடிகள் நீங்க பெறுவதும் தொடர்ந்து திருத்தலத்தில் நடைபெற்று வருகிறது. ஆகவே தங்களுக்கு கிடைத்த நேரத்தில் இந்த திருத்தலத்தில் வணங்கி வந்து எல்லா விதமான இறை வழிபாடும் நடத்தி விருட்ச வழிபாடும் இங்கு கிடைக்கின்ற இறை சக்தியையும் பெற்று வாழ்வில் வாழ்வாங்கு வாழ எல்லாம் வல்ல இறைவனான எமது தந்தை சிவபெருமான் அருள் புரிவானாக என்று கேட்டு இந்த பதிவை நிறைவு செய்கிறோம். ஓம் நம சிவாய.